எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு, எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜெயம் அப்படின்ற ஒண்ணு வந்த உடனே உங்களுக்குள்ளே பெரிய சந்தோஷம் உங்களுக்குள்ள வரப்போகிறது. இதுவரையிலும் எந்த ஜெயத்தையும் பார்க்காத பிள்ளைகளுக்கு இந்த மாத ஆண்டவர் இந்த மாதத்திலிருந்து அநேக ஜெயங்களை உங்களுடைய கண்களுக்கு முன்பாக நீங்கள் பார்க்க போகிறீர்கள், பார்க்க போறீங்க. ஹல்லேலூயா. விருப்பப்படுறீங்களா? எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க? எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க? அதனுடைய ஃபீலே வித்தியாசமானது, ரொம்ப வித்தியாசமான ஃபீல்.